பிரதமர் மோடி மற்றும் மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் முன்னிலையில் இரு நாடுகளிடையே பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்து. இன்று நடைபெற இருந்த தொகுதி 2 மற்றும் 2ஏ தேர்வுகள் தள்ளி வைக்கப்படுவதாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவிப்பு. தமிழ்நாட்டின் தொடர்வண்டி திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யக்கோரி பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். வரும் 14ஆம் தேதி புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் செல்கிறார் நடுவண் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. தேசிய ஜனநாயக கூட்டணி இறுதி செய்யப்படும் என தகவல். குளித்தலை அருகே கல்குவாரியில் செய்தியாளர்களை தாக்கிய விவகாரத்தில் திமுக சட்டப்பேரவை உறுப்பினர் பழனியாண்டி மீது வழக்கு பதிவு. ஓ பன்னீர்செல்வம் தனித்து விடப்படவில்லை, தங்களுடன் தான் இருப்பதாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai விளக்கம். சென்னையில் இன்று காலையில் நிலவிய பனிமூட்டம் காரணமாக புறநகர் தொடர்வண்டிகள் காலதாமதமாக இயக்கம். கேரள சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்று தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியமைக்கும் என பாஜக தலைவர் நிதின் நபின் உறுதி. பாகிஸ்தானில் ஷியா பிரிவு மசூதியில் நடந்த தற்கொலைப்படை தாக்குதலில் 30க்கும் மேற்பட்டோர் பலியான விவகாரத்தில் 3 பேர் கைது. முன்னாள் அதிபர் ஒபாமா மற்றும் அவரது மனைவியை அவமதித்து காணொலி வெளியிட்டதற்காக மன்னிப்பு கேட்க முடியாது, ட்ரம்ப் பிடிவாதம்.